அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். செல்ல குழந்தைகளா, இன்னைக்கு என்ன தெரியுமா பார்க்க போறோம்? லாம், மீம், நூன் இந்த மூன்று எழுத்துக்கள்ல அரபி வார்த்தைகளை தெரிஞ்சுக்க போறோம். பார்த்துடலாமா? லாம்ல மூணே மூணு வார்த்தைகள் தான் பார்க்க போறோம். என்னென்ன? லிசான், லிசான்னா நாக்கு, டங்கு. லஹம், லஹம்னா மீட், இறைச்சி. லைமூன், லைமூன்னா லெமன், எலுமிச்சை. இந்த மூணே மூணு வார்த்தைகள் ரொம்ப ஈஸியா இருக்கு தானே? லிசான், டங் நாக்கு, லஹம் மீட் இறைச்சி, லைமூன் லெமன் எலுமிச்சை. இப்போ மீம்ல நாலு வார்த்தைகள் பார்க்க போறோம். பார்க்கலாமா? மிஷ்மிஷ், மிஷ்மிஷ் அப்படின்னா ஆப்ரிகாட், ஆப்ரிகாட்னு தான் தமிழ்ல கூட சொல்லுவோம். அடுத்ததா மர்க்கப், மர்க்கப்னா போட்டு, படகு. மதர், மதர் ரெயின் மழை. மதுல்லா, மதுல்லா இல்லைன்னா மிதல்லா, அம்பர்லா குடை. இன்னொரு தடவை சொல்லலாமா? மிஷ்மிஷ் ஆப்ரிகாட், மர்க்கப் போட் படகு, மதர் ரெயின் மழை, மிதில்லா அம்பர்லா குடை. இப்போ நூன் வேர்ட்ஸ் பார்த்துடலாமா? நூன்ல எத்தனை தெரியுமா பார்க்க போறோம்? நாலே நாலு தான் பார்க்க போறோம். நார், நார்னா ஃபயர் நெருப்பு. நஹ்லா, நஹ்லானா தேனி. நம்லா, நம்லானா எறும்பு, ஆண்ட். நஜ்ம், நஜ்ம்னா ஸ்டார் நட்சத்திரம். இன்னொரு தடவை சொல்லலாமா? நார் ஃபயர் நெருப்பு, நஹ்லா பி தேனி, நம்லா ஆண்ட் எறும்பு, நஜ்ம் ஸ்டார் நட்சத்திரம். ரொம்ப ஈஸியா இருக்கு தானே? இன்ஷால்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.